அலெக்ஸை, நீங்கள் ஏன் இப்படி சொல்றீங்க? ஏன் 13 மில்லியன் விஞ்ஞானிகள் இருந்தும் முடிவில் எதுவும் கிடைக்கல? நாம் வந்து இருவரும் தொழில்நுட்ப வளர்ச்சியை பார்த்து கவனிச்சு வருகிறோம் அல்லவா?
ஆம், அது சில துறைகளில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. ஆனால் அந்த மாதிரியான முன்னேற்றம் வந்து மற்ற துறைகளிலும் இருக்க வேண்டும். உதாரணமாக உயிரியல் மருத்துவம், ஆற்றல், போக்குவரத்து தொழில்நுட்பங்கள் வழிகளில் மட்டுமல்லாமல் பறக்கும் விண்வெளி தொடர்பான பல்வேறு போக்குவரத்து தொழில்நுட்பங்களும் இவை அனைத்தும் கூட அதே மாதிரி முன்னேற்றம் அடைய வேண்டும், பரிணாமம் பெற வேண்டும். ஆனால் நாம் அதை காணவில்லை. இதோ மேலும் சமூக தொடர்பான இப்பொழுது நினைவுக்கு வருகிறது தொழில்நுட்பங்கள், அதாவது சமுதாய அமைப்பு தொடர்பானவை நம்மிடம் கூட மிகவும் ஒரு பக்கமாக கட்டமைக்கப்பட்ட மாதிரி உள்ளது. அது பெரிதாக மாறுவதில்லை. இதோ ஆனால் உண்மையில் எல்லாம் மாற வேண்டும். அதாவது எல்லாமே முன்னேற்றம் அடைய வேண்டும். முந்தைய அனுபவங்களை சேர்த்து பகுப்பாய்வு செய்து புதியதும் மேலும் மேம்பட்ட கருவி, தொழில்நுட்பம், முறையை உருவாக்கி அடுத்தடுத்த படிகளில் முன்னேற வேண்டும். மின்னணுவியல் துறையில் தொழில்நுட்பங்களும் அறிவியல் முன்னேற்றமும் பரிணாமம் அடைவது ஒரு சிறந்த மாதிரியாகும். இது எல்லா இடங்களிலும் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் அது இல்லை. ஆனால் இருக்க வேண்டும். நம்மிடம் ஒப்பந்தம் பல துறைகள் உள்ளன. அவை தெளிவாக தெளிவாக முன்னேற்றம் இல்லாததால் பாதிக்கப்படுகின்றன. உதாரணத்திற்கு மரபணு அறிவியல். அதாவது நாம் அங்கே ஏற்கனவே செங்கல் போல ஒன்றை ஒன்றாக சேர்த்து, சரி, எறும்பை அல்ல, ஆனால் எளிமையான சில பகுதிகளை ஏற்கனவே உருவாக்க முடியும். ஆனால் இது என்ன சொல்லுகிறது? நாம் இதிலிருந்து ஏதாவது நன்மை பயன் பெற வேண்டும் என்பதையே இது சொல்கிறது. அப்படியே எப்போது எலக்ட்ரானிக்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டது, அதை வளர்த்தோம், நமக்கு நல்ல பலன் கிடைத்தது. அதேபோல் தொலைத்தொடர்பு, தொலைக்காட்சி ஆகியவற்றை கண்டுபிடித்த போது அவையும் மிகவும் விரைவாக வளர்ச்சி பெற்றன. அப்படித்தான் போர் தொழில்நுட்பங்கள், உதாரணத்திற்கு அந்த அணுகுண்டுகள், அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள், இவையெல்லாம் நம்முடைய கண்முன்னே மிகவும் விரைவாக மாறின. அப்படித்தான். ஆனால் ஏன் இது மருத்துவத்துல இல்ல? ஏன் நம்மகிட்ட இன்னும் ஒரு பேட்டரி கிடையாது? ஒரு சாதாரண பேட்டரி மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அது ஒரு வீட்டை முழுக்க ஒரு வாரம் முழுவதும் சக்தி வழங்கக்கூடியது. நான் எடுத்துக்காட்டாக இப்படி சொல்றேன், சரியா? இது இப்போது வந்துவிடும் போலத்தானே இருக்கிறது. மிகவும் சுவாரஸ்யமானது என்னவென்றால், இதை பற்றியே எல்லா விஞ்ஞானிகளும் பேசுகிறார்கள், நாங்கள் இப்போது செய்ய போகிறோம் அல்லது இது இப்போது வரப்போகிறது என்று. ஆனால் அது இல்லை. ஏன்? அவங்களுக்கு என்ன தடையாக இருக்கிறது?
ஆம், ஒத்துக்குகிறேன். அதாவது ஒரு பக்கத்துல நம்மிடம் எலக்ட்ரானிக்ஸ் வளர்ச்சி உள்ளது எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது அதே அணு தொழில்நுட்பங்கள். ஆம், ஆனால் அது அப்போது கடந்த காலத்தில் இருந்தது. பல்லை இப்போ நோஸ் ஃபோர்ஸ்டுவோம், அது கூட ஒரு புதிய பல்லை உருவாக்க முடியல, அல்லது எடுத்துக்காட்டாக பார்வையை சீர் செய்ய முடியல. ஆம், அதை இயல்பான நிலைக்கு கொண்டு வர முடியல.
ஆம்.
ஆனால் பார்வையை சீர் செய்யும் அந்த முறைகள் உண்மையில் சிகிச்சை அல்ல, அது முன்பிருந்த ஆரோக்கிய நிலைக்கு மீண்டும் கொண்டு வருவதும் அல்ல. இதேபோல் எந்த ஆரோக்கியத்துறையிலும் பார்த்தாலும் ஆம், மிகவும் அரிதாகத்தான் அது அங்கே மீண்டும் சீராகிறது. முக்கியமாக இவையெல்லாம் ஒரு வகை தற்காலிக உதவிகள், அறுவை சிகிச்சைகள், அங்கே வெட்டுதல், இம்சாந்துகள், அப்படி ஏதோ ஒன்றுதான். ஆம், ஆனால் முழுமையாக ஆரோக்கிய நிலைக்கு மீண்டும் கொண்டு வருவது அல்ல.
ஆம், அதாவது நம்மிடம் ஒரு விசித்திரமான நிலைமை உள்ளது. நம் வாழ்க்கையின் ஒரு பகுதி 21ஆம் நூற்றாண்டிலோ அல்லது ஏற்கனவே 22ஆம் நூற்றாண்டிலோ இருக்கிறது. ஆனால் வாழ்க்கையின் மற்ற அம்சங்கள் இன்னும் 18ஆம் 19ஆம் நூற்றாண்டில் இருந்தபடியே இருக்கின்றன, சில சமயம் அதற்கு முன்பே கூட. இது ஒரு வெளிப்படையான சமநிலையின்மை. இது சாதாரணமல்ல. மனிதன் என்பது பிரபஞ்சத்தில் ஒரு வகை. அவன் வளர்ச்சி பெறுகிறான். எல்லாம் சரியாக நடந்தால் அவன் எல்லா திசைகளிலும் சமமாக வளர்ச்சி பெறுகிறான். ஆம், ஒருவேளை எடுத்துக்காட்டாக சிறிய அளவில் சமநிலையின்மை ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இருக்கலாம். எடுத்துக்காட்டாக 5 வருடங்கள் ஒரு பக்கம் சென்று விட்டது, பிறகு 5 வருடங்கள் இன்னொரு பக்கம் சென்று விட்டது. ஆனால் பொதுவாக ஒரு நூற்றாண்டு கால அளவில் இப்படிப்பட்ட சமநிலையின்மைகள் இருக்கக்கூடாது. இங்கே ஏதோ ஒன்று தெளிவாக சரியாக அமையவில்லை. அதற்காக ஏதோ காரணங்கள் இருக்க வேண்டும் என்று தெரிகிறது.
ஆம், நான் மிகவும் ஆச்சரியத்துடன் ஒருமுறை அறிந்தேன். நான் சிறுவயதில் மிகவும் அதிகமாக விஞ்ஞான புனைகதை படித்தேன், இப்போதும் படிக்கிறேன். ஆம், விஞ்ஞான புனைகதையின் கிளாசிக்குகள் நாம் இப்போது படிப்பவை, அவை 20ஆம் நூற்றாண்டின் 50கள் 60களில் எழுதப்பட்டவை. அதாவது அரை நூற்றாண்டு கடந்துவிட்டது. ஆனால் அந்த விஞ்ஞான புனைகதை எழுத்தாளர்கள் ஏற்கனவே மார்ஸுக்கு வேறு விண்மீன் குழுமங்களுக்கு பறக்கிறார்கள். நாமோ பூமியின் எல்லைகளை கடக்க முடியவில்லை.
இங்கே பல முக்கியமான காரணங்கள் உள்ளன. ஒவ்வொன்றையும் நாம் சிறிது விரிவாக விளக்க வேண்டும். இதோ முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம். இது மிகவும் அடிப்படையானதும் நவீன அறிவியலின் கட்டிடம். அது தன்னை ஒரு சுதந்திரமான தேடலுக்கான ஒரு உன்னதமான வீடு, சுதந்திரமான சிந்தனையின் ஒரு பாதுகாப்பான வீடு என்று நிலைநிறுத்துகிறது. ஆனால் உண்மையில் அது அப்படியல்ல. நாம சற்று சமீபத்திய வரலாற்றை, குறிப்பாக ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றை, அறிவியல் என்ற திட்டம் உருவான வரலாற்றை பார்த்தால், அறிவியல் என்பது இன்றைக்கு நம்ம கொண்டிருப்பது அது ஜெர்மன் திட்டம். இதோ இது முற்றிலும் ஜெர்மனியரின் கண்டுபிடிப்பு. உண்மையை தேடுதல், விவாதங்கள், அனுபவங்களை மீண்டும் செய்வது, இவை அனைத்தும் சொல்லப்போனால் ஜெர்மன் பள்ளி. இது ஜெர்மனியுடன் மட்டும் தொடர்புடையதல்ல. இது சொல்லப்போனால் ஒரு பொது அணுகுமுறை. இந்த பள்ளி தேவாலயத்திலிருந்து வந்தது. அதாவது அடிப்படையில் அறிவியல் திட்டம் தேவாலய திட்டத்திற்கு எதிரியாக உருவாக்கப்பட்டது. தேவாலய திட்டம், தேவாலயம் எந்த மதமாக இருந்தாலும் அதன் மையத்தில் எப்போதும் யார் என்ற கேள்வி உள்ளது. அதாவது எல்லாவற்றையும் உருவாக்கிய கடவுளின் தனிப்பட்ட ஆளுமை. அதாவது யாரோ ஒருவர் ஏதோ ஒன்றையும் யாரையோ ஒருவரையும் உருவாக்குகிறார். ஆனால் அறிவியல் திட்டம் முற்றிலும் எதிர்மறையாக அமைந்தது. அதாவது அங்கே ஏதோ ஒன்று, பெரும் வெடிப்பு, ஏதோ ஒன்றையும் பிறகு யாரையோ ஒருவரையும், அதாவது பூமியில் மனிதனை உருவாக்கியது.
அது மட்டுமல்லாமல் மனிதனை மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களையும் கடவுள் எல்லா உயிரினங்களையும் உருவாக்கியது போல் இங்கே எல்லா உயிரினங்களையும் பெரும் வெடிப்பு உருவாக்கியது. எங்கிருந்து வந்தது என்று புரியாத ஒரு சிறிய பொருள் வெடித்தது.
ஆமாம், ஆமாம், ஆமாம். பிறகு அதிலிருந்து, அந்த ஏதோ ஒன்றிலிருந்து யாரோ ஒருவர் தோன்றினார். அதாவது கவனியுங்கள், இது அறிவியலின் பாரடைக்மா. ஏனெனில் நீங்கள் எந்த விஞ்ஞானியுடன் வேண்டுமானாலும் எந்த நேர்காணலையும் கேட்டாலும் அவர்களிடம் இது ஒரு சிவப்பு நூலாக தெளிவாக தெரியும்.
நாம் ஏதாவது விசித்திரமான ஒன்றை கண்டுபிடித்தால், அது எங்கேயாக இருந்தாலும், சந்திரனில் இருந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு பாலைவனத்தில் இருந்தாலும், நகரும் கற்கள் அல்லது வேறு ஏதாவது இருந்தாலும், அல்லது ஏதாவது விசித்திரமான செயல்முறைகள் இருந்தால், அவர்கள் எப்பொழுதும் இதை உருவாக்கியது என்னவாக இருக்க முடியும் என்று தேடுகிறார்கள். அதாவது எந்த செயல்முறை இதை செய்தது என்பதை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். அவர்கள் எப்போதும் யாராவது செய்திருக்க வாய்ப்பை தவிர்த்து விடுகிறார்கள். விஞ்ஞான உலகிற்கு எடுத்துக்காட்டாக வெளிநாட்டவர்கள் என்றால் அது ஏற்கனவே ஒரு நகைச்சுவைதான். ஏனெனில் அவர்களது கருத்து அதையே நிராகரிக்கிறது. நவீன விஞ்ஞானிகள் வெளிநாட்டவர்களை தேட முயற்சிக்கிறார்கள் என்றால் எனக்கு மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. ஏனெனில் அவர்களுக்கு அந்த மதம் இல்லை, அந்த திருச்சபை இல்லை. அவர்கள் ஏதோ ஒன்றை தேடுகிறார்கள். அவர்கள் செயல்முறைகளை நல்லா கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு வீட்டிலிருந்து வெளியே வந்தீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். முன்பு எங்கேயோ இருந்த பூங்கொத்து அந்த மூலையில் வாசல் அருகே இருந்தது. அது திடீரென்று ஒரு மீட்டர் தள்ளி நகர்ந்திருப்பதை பார்த்தீர்கள், சரியா? அப்பொழுது விஞ்ஞானி அதை நகர்த்திய செயல்முறையை தேடுவார். அவர் அதை நகர்த்திய ஒருவரை, மனிதரை அல்லது வெளிநாட்டவரை தேடமாட்டார். அவர் செயல்முறையையே தேடுவார். இது ஒரு முடிவற்ற அணுகுமுறை. அதாவது ஆம், ஏதாவது செயல்முறை இருக்கலாம், மழை பெய்திருக்கலாம், பனிப்பொழிவு இருக்கலாம், ஆனால் ஒருவன் செய்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் நம்மிடம் இரண்டு வெவ்வேறு எதிர்மறை திட்டங்கள் இருக்கின்றன. அவை தனித்தனியாக தங்களது வழியில் இழுத்துச் செல்கின்றன. ஒருவர் எல்லாவற்றிலும் கடவுளின் விருப்பத்தை தேடுகிறார்கள், மற்றவர்கள் செயல்முறையையே தேடுகிறார்கள். ஆனால் நம் வாழ்க்கை அது ஒருங்கிணைந்தது. இரண்டையும் சேர்த்து தேட வேண்டும். நான் நினைக்கிறேன் இப்போது அறிவியலில் பெரிய தோல்விகளில் ஒன்று இப்போது முன்னேற்றம் இல்லாததற்கான காரணம் இதுதான்.
அப்போது அறிவியல் ஆரம்பத்திலேயே ஒரு தவறு செய்கிறது. ஏனெனில் அது ஏதோ ஒரு புத்திசாலியான படைப்பாற்றல் சக்தி இருப்பதை முன்வைக்கவில்லை. அதாவது அது எல்லாவற்றையும் ஏதோ சீரற்ற செயல்முறைகளாகவே பதிவு செய்கிறது, இல்லையா? அதாவது இது ஏற்கனவே ஒரு பெரிய பகுதியை, சொல்லப்போனால் ஒரு பிரிவை துண்டிக்கிறது, இல்லையா? ஒரு பெரிய பகுதி.
ஆம், முற்றிலும் சரி. இரண்டாவது சுவாரஸ்யமான விஷயம் அதிகாரத்துடன் உள்ள உறவுகள். இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை இது இரண்டாவது முக்கியமான விஷயமா இருக்கலாம். அதிகாரம் அதன் இயல்பில் கட்டுப்பாடு, அது அறிவையும் தகவலையும் மறைப்பதை உள்ளடக்கியது. அதாவது செயல்படுத்துபவர் முழு நிலைமையை குறைவாக அறிந்தால் அவர் தனது பணியை சிறப்பாக செய்கிறார். இது உண்மையில் அப்படித்தான். இது எந்த தீய நோக்கத்திலிருந்தும் அல்ல. ஆனால் யாராவது தொழில் முனைவோராகவோ அல்லது ஏதாவது அமைப்பை நடத்தினவராகவோ இருந்தால் அவர்கள் இதை அறிவார்கள். ஏனெனில் ஒருவர் அதிகமாக அறிந்தால் அந்த அறிவு அவருக்கு தடையாகிவிடும். ஏனெனில் அவர் தன்னை அதிக அறிவாளி என்றும் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்றும் நினைக்கத் தொடங்குகிறார். சில நேரங்களில் அது உண்மையாக இருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் அது முழு செயல்முறைக்கு தீங்கு விளைவிக்கிறது. அப்படியென்றால் அறிவியல் அதன் இயல்பில் புதிய அறிவை கண்டுபிடித்து வெளியிடுவதற்காகவே உள்ளது. இதுல தான் நமக்கு ஒரு வகையான முரண்பாடு உருவாகுது. அரசாங்கம் அறிவியலுக்கு பணம் செலுத்துகிறது. அது எதற்காக பணம் செலுத்துகிறது? அதிகாரப்பூர்வமாக உலகத்தை திறந்து காண்பிப்பதற்கும் அதை வெளிப்படுத்துவதற்கும் மேலும் மேலும் அறியுவதற்கும் தான் என்று தெரிகிறது.
ஆனால் அறிவியலின் ஒரு பகுதி சமூகவியல் தொடர்பானதாக உள்ளது. சமூகவியல் என்பது மனித சமுதாயத்தின் உள் இயக்கங்களை அமைப்பதிலும், யார் கட்டளையிடுகிறார்கள், யார் கீழ்ப்படிகிறார்கள், எந்த சூழ்நிலைகளில் கட்டளையிடுகிறார்கள் என்பதையும் நேரடியாக கண்டறிவதிலும் ஈடுபடுகிறது. அதாவது அதிகாரம் அறிவியலுக்கு பணம் செலுத்துகிறது, சரியா? ஆனால் அது அறிவியல் சில விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கும்படி பணம் செலுத்துகிறது. மற்றும் எடுத்துக்காட்டாக சமூகவியல் என்பது நிலையை தெளிவுபடுத்துவதற்கு பதிலாக அதிகமாக குழப்பம் மற்றும் மங்கலான நிலையை உருவாக்கும் விஷயங்களில் ஒன்றாகும். மற்றும் துரதிருஷ்டவசமாக அதே விஷயங்கள் மற்ற பகுதிகளிலும் பரவுகின்றன. உதாரணமாக மரணமின்மை வழங்கப்பட்டால் முழுமையாக மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அதாவது நமக்கு உடனே மக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். கற்பனை செய்யுங்கள், எல்லோரும் இறக்காமல் இருப்பார்கள், சரியா? இது உடனே ஒரு சமூக வெடிப்பு, சமுதாயத்தை முழுமையாக மாற்ற வேண்டிய நிலை. மேலும் இது உடனே கட்டுப்பாட்டை இழக்கும் அபாயமாகும். கற்பனை செய்யுங்கள், உங்கள் கட்டுப்பாட்டில் 10 பேர் இருந்தார்கள். சரி, நாளை 10,000 பேர். அடடா, இந்த கூட்டத்தை எப்படி ஒழுங்குபடுத்துறது?
அவங்களுக்கு உணவு எப்படி வழங்குவது? அவங்களுக்கு உடை எப்படி சாத்துவது? அவங்களை எங்கே வைக்கணும்?
உடனே கேள்விகள் எழ ஆரம்பிக்கின்றன. ஆமாம், நீங்கள் அறிந்திருக்கலாம், நம் விஞ்ஞான புனைகதை கதைகள் அல்லது நாவல்களில் ஒரு நல்ல வாசகம் இருக்கிறது. அங்கு ஒரு சூழ்நிலை இப்படித்தான் இருந்தது. நம் எதிர்காலம் என்று கருதப்படும் ஒரு காலகட்டம். ஒரு விஞ்ஞானி ஒரு அரசியல்வாதியுடன் ஷாஷிலிக் சாப்பிடும்போது சொல்லுகிறார், நான் நாளை ஒரு சூப்பர் அலை இயந்திரத்தை கொடுத்து விட்டால் மக்கள் எல்லோரும் விண்வெளியில் பறந்து விடுவார்கள். அது எப்படி இருக்கும் என்று பாருங்கள். நாளை தேர்தல், ஆனால் வாக்களிக்க யாரும் இல்லை, எல்லோரும் பறந்து விட்டார்கள். இது நேரடியாகவே ஏன் அதிகாரம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் குறிப்பிட்ட துறைகள் வளர்ச்சியில் ஆர்வம் காட்டவில்லை என்பதை காட்டுகிறது. இது நேரடியாக, இது மிகவும் வெளிப்படையாக இருக்கிறது. இதை நிரூபிக்க கூட தேவையில்லை என்று எனக்கு தோன்றுகிறது.
அப்படி வந்துவிடுகிறது. அறிவியல் மீண்டும், அதாவது தன் கொள்கைகளுக்கு எதிராக அதிகாரத்துடன் இணைந்து செயல்படுகிறது. அதற்கு நிதியளிக்கும் அதிகாரத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படுகிறது அங்கே. ஏனெனில் அறிவியல் தானாகவே பணம் சம்பாதிக்க முடியாது. இது தெளிவாகவே தெரியும் இல்லையா? அதை எப்போதும் யாரோ நிதியளிக்கிறாங்களா?
அறிவியல் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தால் அது அறிவியலாக இருக்க மறந்து விடுகிறது. உதாரணத்துக்கு அமெரிக்கா என்று வச்சுக்கிறோம். அங்கே 2 நிறுவனங்கள் இருக்கின்றன. அதாவது ஒரு நிறுவனம் எண்ணெய் நிறுவனங்களால் ஆதரிக்கப்படுகிறது, மற்றொன்று பசுமை ஆற்றல் நிறுவனங்களால் ஆதரிக்கப்படுகிறது. முதல் நிறுவனத்தில் எண்ணெய் துறையிலிருந்து வந்த நண்பர்கள் வந்து சொல்கிறார்கள், எங்களுக்கு ஆய்வுகள் வேண்டும், அதாவது சூரிய ஆற்றல் பயனற்றது என்று. ஆனால் எண்ணெய் துறையில் இன்னும் நிறைய கையிருப்பு உள்ளது, அதனால் அது போதுமான அளவு தூய்மையானது. அது சூரிய ஆற்றலோ அல்லது காற்றாலை ஆற்றலோ விடவும் தூய்மையானது, ஏனெனில் காற்றாலைகளில் மறுசுழற்சி செய்ய முடியாத பல பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அப்பொழுது விஞ்ஞானிகள் தயவு செய்து எழுதுகிறார்கள், விஞ்ஞானிகள் ஆய்வு எழுதுகிறார்கள், ஆம், எண்ணெய் ஆற்றல் தான் மிகச் சிறந்தது, இறுதியில் அதுதான் மிக தூய்மையானது, எல்லாமே அருமை.
பிறகு பொதுவாக அதே விஞ்ஞானிகள் அல்லது அவர்களது சகாக்கள் அதே கோட்பாடுகளிலேயே ஆனால் வேறு பல்கலைக்கழகத்தில் அதிகாரப்பூர்வ அறிக்கை எழுதுகிறார்கள். அதில் சூரிய ஆற்றல் தான் மிக தூய்மையானது, காற்றாலைகள் தான் மிக அருமையானவை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதாவது இதுதான் சோவை ஆணைப்படி விஞ்ஞானம். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் அதையே நாங்கள் எழுதித் தருவோம்.
ஆம், இன்னும் ஒரு நிலைமை உள்ளது. அதாவது நிதி வழங்குபவர் ஆராய்ச்சியின் போக்கிலே தாக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறார். ஏதோ ஒரு வடிவமைப்பை உருவாக்குகிறார். அவர் சொல்கிறார், நோ, இப்படி எனக்கு செய், நீ விரும்புவது போலவும் மனிதகுலத்தின் நலனுக்காகவும் இல்லை, எனக்கு இப்படி வேண்டும், நான் உனக்கு பணம் தருகிறேன், நீ இப்படி செய்.
ஆம், நீங்கள் விவரித்தது சுமார் 95% விஞ்ஞானத்தை பற்றித்தான். இதுதான் இப்படி இருக்க வேண்டும், இதுதான் அந்த முடிவு, அவ்வளவுதான்.